ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் அவல் வச்சு தான் ஒரு மிக்சர் ரெசிபி பார்க்க போகிறோம். இது ரொம்பவுமே கிறிஸ்பியாகவும் இருந்தது, செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த மிக்சர் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. ஆயில் கம்மியாக விட்டுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃப்ளேமை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு அவல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அவலை நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு நான் டிப்ஸ் சொல்ல போகிறேன். அவல் பொரிக்கும் பொழுது பெரிய கடாயாக வச்சுக்கோங்க, ஆயில் கம்மியாக விட்டுக்கோங்க. நான் இந்த கடாய் சின்னதாக எடுத்துட்டேன். ஆனால் ஆயில் அரை கடாய்க்கு இருக்கிற மாதிரி ஊற்றி நான் ஃபஸ்ட்டு பொரித்தேன். ஃபுல்லாக எண்ணெய் ஃபுல்லாக பொங்கி கீழே ஊற்றிடுச்சு. ஏன்னா அவல் நிறையா உபரி ஆகுங்கிறதுனால. அதனால் நீங்கள் பெரிய கடாயாக வச்சுக்கோங்க. ஆயில் கம்மியாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவல் போட்டு பொரிச்சுக்கோங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவல் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி மிக்சர் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம அவலை பொரிச்சிக்கலாம். ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுற டைமில் இதை நம்ம 5 நிமிஷத்தில் உடனே செஞ்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருந்தது, சூப்பராகவும் இருந்தது. நம்ம இப்போது அவல் ஃபுல்லாக வேணுங்கிற அளவுக்கு நம்ம பொரிச்சிட்டோம். பாருங்கள், தேவையான அளவுக்கு அவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கடலைக்கொட்டை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொரிச்சிக்கலாம். இது ஆல்ரெடி வறுத்த கடலைக்கொட்டை தான், அதனால் ஹீட்டானால் போதும், நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். சப்போஸ் வறுக்காத கடலைக்கொட்டையாக இருந்தால் நல்லா கொஞ்சம் வறுபடுற அளவுக்கு பிரட்டி விட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. நான் கடலைக்கொட்டை வந்து ஒரு 150 கிராம் இருக்கும், அந்தளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். அவல் ஒரு 150 கிராம் இருக்கும். இப்போது அடுத்ததாக பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலையும் அதே மாதிரி தான், எல்லாமே சிம்மில் வச்சு பொரிச்சுக்கோங்க. ஆயில் மட்டும் ஹீட்டாக இருந்தால் போதும். பொட்டுக்கடலைக்கும் கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகாமல் எடுத்துக்கணும். அடுத்தது பூண்டு, சின்ன சைஸ் பூண்டு ஒன்று முழுசாக எடுத்து தோலோடு தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது இந்த மிக்சரில் சேர்த்துனோம்னா நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு பொரித்து எடுத்துட்டு நம்ம அந்த பொட்டுக்கடலை பொரிச்சோம் இல்லைங்களா, அதிலே போட்டு வச்சுக்கலாம். அடுத்தது கடைசியாக கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியோடு போட்டிங்கன்னா தெரிச்சிரும். இப்போது கருவேப்பிலையும் நல்லா மொறுமொறுன்னு வர அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க.
நல்லா பச்சை பசேருன்னு இருக்கிற கருவேப்பிலை, வாடாமல் இருக்கிற கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் வாசம். இப்போ கருவேப்பிலையும் பொரிச்சிட்டு அந்த பொட்டுக்கடலை கடலைக்கொட்டையெல்லாம் இருக்கிறதில் போட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம பொரிக்க வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாமே பொரிச்சாச்சு. இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் கிடைக்கும் இல்லைங்களா, அது கிடைச்சாலும் நம்ம இந்த ஸ்டேஜில் பொரித்து ஆட் பண்ணிக்கலாம். நான் அதை ஆட் பண்ணலை. அவல் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு எல்லாத்தையும் நாம் இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். அவல், பொட்டுக்கடலை, கடலைக்கொட்டை, பூண்டு, கருவேப்பிலை. அப்புறம் இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், கொஞ்சமாக உப்பு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா நமுத்து போகாமல் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது கிட்ஸ்க்கெலாம் ரொம்பவுமே பிடிக்கும். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு டைட்டாக ஏர் டைட் பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், அவல் மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.